வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் மீட்பின் திருமுழுக்கு அடைய என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளுகிறோம், எந்த சூழ்நிலையில் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்கிற காரியங்களை குறித்து வேத பாடம் நமக்கு கற்றுத்தருகிறது. முதல் வாசகத்தின் வழியாக நாம் மாட்சி மீட்சி அடையும்படியாக ஆண்டவர் என்ன வழிவகை செய்கிறார் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக அந்த ஆண்டவரின் பேராற்றல் எப்படி இருக்கிறது என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நன்மை மனிதநேயத்தால் நாம் மீட்பளிக்கும் திருமுழுக்கை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக திருமுழுக்கு பெறுகிற பொழுது பெற்றுக்கொண்ட பின்பு என்ன நடக்கிறது என்கிறதனை நாம் இந்த வார வாசகங்கள் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகம் நமக்கு ஏசாயா இறைவாக்கினர் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே இறைவாக்கினர் சொல்லுகிற பொழுது ஆண்டவருடைய வாக்காய் இங்கே அருளுகிறார். உன்னுடைய போராட்டம் ஓய்ந்தது, உன்னுடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டது. ஆண்டவருடைய வாக்கு இப்படியா இந்த நாளில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. மீட்பை காத்திருக்கும் மகனே, மகளே, உன்னுடைய போராட்டம் ஓய்ந்து விட்டது, உன்னுடைய குற்றம் ஆண்டவராலே மன்னிக்கப்பட்டது. அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், பாலை நிலத்தில் ஒரு வழியையும் பால் வெளியில் ஒரு நெடுஞ்சாலையையும் ஆண்டவர் தோன்ற பண்ணியிருக்கிறார். எங்கே எதுவும் முளைக்காது என்று இருக்கிற இடத்தில் ஆண்டவர் அங்கே ஒரு வழியை உண்டு பண்ணி, பாழ்பட்ட இடங்களிலே, உன்னுடைய வாழ்வின் பாழ்பட்ட இடங்கள் என்று கருதப்படுகிற இடங்களிலே ஆண்டவர் நெடுஞ்சாலையை தோன்ற பண்ணுகிறார். அப்படி அவர் வழியை தோன்றுகிற பொழுதும் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படுகிறது, மலை குன்றுகள் தாழ்கிறது, கோணலானவை எல்லாம் நேராகி கரடு முரடானது எல்லாம் சமமாகிறது. அந்த பொழுது வாழ்வின் பள்ளங்கள் நிரம்பி குன்றுகள் தாழ்வடைந்து கோணலானது நேராகி கரடு முரடானதெல்லாம் சமமாகிற பொழுது அங்கே ஒரு பாதை உண்டாகிறது. அந்த பால்வெளியில் உண்டாகிற பாதையிலும் பாழ் நிலத்தில் உண்டாகிற நெடுஞ்சாலையிலும் உன்னுடைய போராட்டம் ஓய்ந்த பொழுது, குற்றம் மன்னிக்கப்பட்ட பொழுது, உயர் மலை மேல் குரல் எழுப்பி நற்செய்தியை உரைக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். உயர்ந்த மலையாகிய உன்னுடைய இருதயத்தின் மேல் சென்று உரத்த குரல் எழுப்பி, அடுத்தவனுக்கு சத்தம் கேட்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. உரத்த குரல் எழுப்பி நற்செய்தியை உரைக்க வேண்டும். அவருடைய நற்செய்தி என்ன? ஆண்டவர் ஆற்றலோடு ஆட்சி செய்து வெற்றி தருகிறார்.
அவர் ஆற்றலோடு ஆட்சி செய்து வெற்றி தருகிறார். உலகெங்கும் தோன்ற பண்ணின அவர் உனக்கு ஆற்றலோடு வந்து உன்னிலே ஆட்சி செய்து உனக்கு வெற்றி தர காத்திருக்கிறார். அவர் எப்படி செய்கிறார் என்று சொன்னால், அவர் நம்மை மேய்த்து, அவர் நம்மை சேர்த்து, அவர் நம்மை சுமந்து, அவர் நம்மை கவனத்துடன் நடத்துகிறார் என்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஆண்டவர் யார் என்றால் அவர் பேராற்றல் உடையவர் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. 104வது திருப்பாடல், உயிரிலே ஆண்டவரை போற்றிடு என்று தொடங்குகிற இந்த பாடலிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம், ஆண்டவர் மேன்மை மிக்கவராயிருக்கிறார், மாண்பும் மாட்சியும் பேரொளியை அணிந்திருக்கிறார். அவர் நம்முடைய ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற தேவன், நமக்குள்ளே இருக்கிற தேவன், நம்மை உண்டு பண்ணி இருக்கிற தேவன் மேன்மை மிக்கவராய் இருக்கிறார், மாண்பு உடையவராய் மாட்சிமையை உடையவராய் இருக்கிறார். அவர் பேரொளியை ஆடையாய் அணிந்திருக்கிறார், பேரொளி அவராய் இருக்கிறார். அவருடைய வாழ்வு எங்கனம் இருக்கிறது என்றால், வானம் அவருக்கு கூடாரம், நீர்த்திரள் மேல் அவருடைய உறைவிடம் இருக்கிறது. கார் முகிலை அவர் தேராய் கொண்டிருக்கிறார், காற்றிறக்கையில் அவர் பவனி செல்கிறார். காற்று அவருடைய தூதராயும் தீ பிழம்பே அவருடைய பணியாளராயும் இருக்கிறதை நாம் இந்த வார வாசகத்திலே அறிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய ஆண்டவர் அப்படி மேன்மைப்பட்டவராய் இருக்கிறார். அவருடைய வேலைப்பாடுகள் அத்தனையும் ஞானமுடையது. இந்த பூவுலகிலே நாம் பார்க்கிற சகல உயிர்களும் கடல்களும் அதில் வாழ்கிற எல்லா உயிர்களும் அவருடைய ஞானத்தால் உண்டாயிருக்கிறது. இந்த உலகத்திலே உண்டாயிருக்கிற பூ உலகிலும் நீர் உலகிலும் உண்டாயிருக்கிற அத்தனையும் ஆண்டவருடைய மிகப்பெரிய ஞானத்தால் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய கை திறக்க நாம் உணவை சேகரித்து பெற்றுக் கொள்ளுகிறோம். அவருடைய கை திறக்க நமக்கு நலன் உண்டாகிறது. அவர் தம்முடைய ஆவியை அனுப்பி இந்த மண்ணுலகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறார் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக நம்முடைய ஆண்டவருடைய மாண்பு எங்கனம் என்று இந்த நாளின் திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அவர் மேன்மை மிக்கவராய் இருக்கிறதுனாலே நாம் மேன்மை மிக்கவர்களாய் மாறுகிறோம். அவர் மாண்பு மாட்சியும் உடையவராய் இருக்கிறதினாலே, அவர் பேரொளியை அணிந்திருக்கிறதினாலே நாம் பேரொளியை அணிந்திருக்கிறோம். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் வானத்தை கூடாரமாய் கொண்டு நீர் திரளிமேல் இருக்கிறவராய், கார் முகிலை தேராய் கொண்டிருக்கிறவராய், காற்றிறக்கையில் அவர் பவனி செல்கிறவராய், காற்றை தூதராய் அனுப்பி, சத்தங்களை தூதராய் அனுப்பி சப்தங்களை தூதராய் அனுப்பி தீப்பிழம்பு கொழுந்து விட்டு எரிகிற மனதின் அகத்தே எரிகிற தீப்பிழம்பாக அவர் பணியாளர்கள் விளங்குகிறார் என்று நமக்கு வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த ஆண்டவர் தான் நமக்கு மீட்பளிக்கும்படியாக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். முதல் வாசகத்திலே நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடி ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நமக்கு இங்கே நிறைவேறி இருக்கிறது. இரண்டாவது வாசகத்திலே பவுல் தீத்துவுக்கு எழுதுகிற பொழுது இங்கே எழுதுகிறார், மீட்பராம் கடவுளின் அருள் செயலால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீட்பராம் கடவுள் அருளால் வெளிப்பட்டிருக்கிறார். அருள் என்று சொன்னால் நாம் தகுதி உடையவர்களாய் இல்லாத பொழுதும் அது நமக்கு வந்ததாய் இருக்கிறது. நாம் ஆண்டவரை தேடாத பொழுதும் அவர் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். ஏனெனில் அவர் நமக்குள்ளாய் இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார். நாம் மறந்து போகிற பொழுதெல்லாம் அவர் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அதனாலே பவுல் தீத்துவுக்கு எழுதுகிற பொழுது இறை பற்றின்மை உலகு சார்ந்த தீய நாட்டங்களை மறுத்துவிடு என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய மீட்பை பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பவுல் இங்கே தீத்துவுக்கு எழுதுகிறார். இறை பற்றின்மையை விட்டுவிடு, உலகு சார்ந்த தீய நாட்டங்களை விட்டுவிடு, கட்டுக்கோப்போடு நேர்மையோடு இறைப்பற்றுடன் வாழு என்று இங்கே அவர் சொல்லித் தருகிறார். கட்டுக்கோப்போடு நாம் இருக்க வேண்டும், நேர்மை உடையவர்களாக இருக்க வேண்டும், இறைவனிலே பற்றுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் எதிர்பார்த்திருக்கிறது நிறைவேறும் என்கிற மகிழ்ச்சி நமக்கு உண்டாயிருக்கும். நாம் எதை எதிர்பார்த்திருக்கிறோம்? ஆண்டவருடைய வருகையும் ஆண்டவருடைய மாட்சியுமே நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். அப்படி நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது நிறைவேறும் என்கிற மகிழ்ச்சி நாம் உண்டாயிருக்கிற பொழுது நாம் நம்முடைய உலகத்தின் நெறிகேடுகளுக்கு மீண்டு நற்செயலிலே ஆர்வம் உடையவர்களாய் மாறி நாம் தூய்மை உடையவர்களாய் மாறுகிறோம். இறைபற்றின்மையை விட்டு விலகி உலகு சார்ந்த தீய எண்ணங்களை விட்டு நாம் மாறுகிற பொழுது நம்முடைய வாழ்வு கட்டுக்கோப்புடையதாய் மாறுகிறது, நம்முடைய வாழ்வு நேர்மை உடையதாய் மாறுகிறது. இப்படி கட்டுக்கோப்புடன் நேர்மையோடும் இருக்கிறவரிடத்திலே இறை பற்று காணப்படுகிறது. இப்படி இறைபற்றோடு கூடிய நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறும், நம்முடைய ஆசைகள் நிறைவேறும் என்கிற மகிழ்ச்சி நமக்குள்ளே உண்டாயிருக்கிற பொழுது நாம் நெறிகேடுகளுக்கு விலகி நற்செயலில் ஆர்வம் உண்டாகி நாம் தூய்மை அடைந்து விடுகிறோம். இப்படி நம்முடைய வாழ்வு நற்செயலில் ஆர்வமாகி தூய்மை அடைகிறதினாலே நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற நன்மைத்தனமும் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிற மனித நேயமும் இரக்கத்தால் நாம் மீட்படைந்து நிறை வாழ்வில் உரிமை உடையவர்களாய் மாறுகிறோம். ஆண்டவர் நமக்கு நிலை வாழ்வை உண்டு பண்ணி இருக்கிறார். அது அவரிடத்திலே இருக்கிறது.
அவரிடத்திலே காணப்படுகிற அந்த நிலைத்த வாழ்வில் நாம் உரிமை உடையவர்களாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் நன்மைத்தனமும் மனித நேயமும் வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் கட்டுப்பாடு உடையவர்களாய், நேர்மை உடையவர்களாய், இறைவனிலே பற்று உடையவர்களாய், இந்த உலகத்தின் காரியங்களை விட்டு விலகி, தீய நாட்டங்களை விட்டு விலகி, நெறிகேடுகளுக்கு விலகி, இறைப்பற்றின்மைக்கு விலகி நாம் நடக்கிற பொழுது நாம் ஆண்டவராலே மீட்கப்படுகிற திருமுழுக்கை பெற்றுக் கொள்ளுகிறோம் என்கிற காரியத்தை பவுல் தீத்து வழியாக இந்த நாளிலே எழுதுகிறபடி ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிற மிக உன்னதமான காரியம், அங்கே யோவான் ஸ்நானகனிடத்திலே ஜனங்கள் திருமுழுக்கு பெறும்படியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஆண்டவராகிய இயேசுவும் வந்து கொண்டிருக்கிறார். எல்லோருடைய ஞான ஸ்நான திருமுழுக்கு வருகைக்கான காரணம் அவர்கள் மீட்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய மீட்பை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீட்படையும்படியாகத்தான் நாம் திருமுழுக்கு பெற காத்திருக்கிறோம். ஆக ஆண்டவரிடத்திலே வருகிற பொழுது நாம் மீட்படைய காத்திருந்து திருமுழுக்கு பெற வருகிறோம். நாம் எதிர்பார்க்கிற மீட்பு அல்லது மீட்பை தருகிற திருமுழுக்கு தண்ணீரால் வருகிறது அல்ல, தூய ஆவியால் வருகிறது. உலகத்தால் வருகிறது அல்ல, விண்ணகத்திலிருந்து வருகிறது. இந்த உலகத்தின் நாம் பார்க்கிறபடி அது நிகழ்கிறது இல்லை, அது ஆவியிலே நிகழ்கிறது. கண்ணின் பார்வைக்கு அல்ல, மனதின் பார்வைக்கு அது தெரிகிறது. அதனால் தான் இங்கு யோவான் ஸ்நானகன் எப்படி சொல்லுகிறார், மீட்பு தண்ணீரால் அல்ல வருகிறவர் தூய ஆவியால் திருமுழுக்கு தருகிறார். தூய ஆவியால் சகலரும் திருமுழுக்கு பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இயேசுவும் திருமுழுக்கு பெற்றுக்கொண்ட பின்பு அவர் வேண்டிக் கொண்டே இருந்தார். அவர் தன்னுடைய மீட்பை காத்து கொண்டிருந்தார். தான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதன் நோக்கம் அறிந்து என்ன காரியத்திற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்று ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்கிற, மீட்பை அறிவிக்க வேண்டும் என்கிற ஆவலோடு அவர் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது வானம் திறந்தது. வானம் திறந்து இவர் என் அன்பார்ந்தவர், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று முழங்கிற்று என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆக இந்த நாளில் நாம் வாசித்தபடி ஆண்டவர் நமக்கு காரியங்களை செய்திருக்கிறதினாலே, ஆண்டவர் பேரன்பு வல்லமையும் உடையவராய் இருக்கிறதினாலே, நம்முடைய வாழ்வு மேன்மை உடையதாய் உன்னதம் உடையதாய் மாறி இருக்கிறதினாலே ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகிற காரியம் இந்த நாளிலே ஆண்டவரிடத்தில் நாம் வேண்டி விரும்புகிற பொழுது, இவரே என் அன்பார்ந்தவன், இவள் என் அன்பார்ந்தவள், இவள் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானம் திறந்து முழங்கும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகிறதை பார்க்கிறோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு அவருடைய திட்டம் என்ன என்று வெகு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார். மாட்சி பெற வழி வகையை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு வழிவகையை ஏற்படுத்தி இருக்கிறதினாலே ஆண்டவரின் பேராற்றல் என்னது என்று அறிந்து திருப்பாடல் வழியாக நாம் ஆண்டவரை உயர்த்துகிறோம், நம்முடைய உயரில் உயர்த்துகிறோம். அப்படி உயர்த்துகிற பொழுது நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற சகல நன்மைத்தனங்களும் மனித நேயங்களும் ஆண்டவரிலே ஜனங்களிலே வெளிப்படுகிற பொழுது மீட்பு நமக்கு உண்டாகிறது. நமக்கு மீட்பு உண்டாகிற பொழுது நம்முடைய மீட்பின் காரணம் என்ன என்று நாம் ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிற பொழுது, இவரை என் அன்பார்ந்த மகன், இவரிடத்திலே நான் பூரிப்படைகிறேன் என்று வானம் முழங்கி ஆண்டவருடைய நற்செய்தி உலகத்திற்கு அறிவிக்கப்படும் உன் மூலமா என்று ஆண்டவர் இந்த நாளிலே உரைக்கிறதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரை வாசகங்கள் ஊடாக மிக தெளிவாய் நேர்த்தியாய் ஆண்டவர் எங்களுக்கு காரியங்களை கற்றுத் தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு மாட்சியை பெற வழியை காண்பித்திருக்கிறீங்க ஆண்டவரே. போராட்டம் ஓய்ந்தது, குற்றம் மன்னிக்கப்பட்டது, பாலை நிலத்திலும் பால் வெளியிலும் ஆண்டவரே வழிகள் உண்டாகி ஆண்டவரே, பள்ளங்கள் நிரம்பி குற்றங்கள் குன்றுகளும் மலைகளும் தாழ்ந்து ஆண்டவரே, கோணலானது நேராகி கரடு முரடானதெல்லாம் சமமாகி ஆண்டவரே, உயர் மலையின் மேலே குயரெழுப்பி நற்செய்தி உரைக்கப்படுகிற பொழுது ஆண்டவர் வல்லமையோடு இறங்கி வந்து சகல காரியங்களை நேர்மைப்படுத்துகிறீர். அப்பா, நீர் வானங்களை கூடாரமாய் கொண்டு ஆண்டவரே, நீர் திரளில் மீது அமர்ந்து ஆண்டவரே, கார்முகிலை தேராய் கொண்டு ஆண்டவரே, காற்றிறக்கையில் பவனித்து ஆண்டவரே, காற்றை தூதராய் கொண்டு தீப்பிழம்பை பணியாளராக்கி ஆண்டவரே, இந்த உலகத்தின் சகல காரியங்களையும் நேர்த்தியோடும் ஞானத்தோடும் சகுந்த வல்லமையோடும் ஆண்டவரே அப்பா நீங்க நடத்தி இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆவியை கொண்டு ஆண்டவரே நாங்கள் இறைபற்று உடையவர்களாய், கட்டுப்பாடு உடையவர்களாய், நேர்மையுடையவர்களாய், எதிர்பார்த்திருக்கிறது மகிழ்வோடு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து நன்மைத்தனமும் மனிதநேயமும் வெளிப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அதனாலே நாங்கள் ஆண்டவரே அப்பா தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்று ஆண்டவரே வானம் திறந்து இவன் இவள் என்னுடைய மகன் என்று சொல்லியும் ஆண்டவரே அப்பா இவரிடத்திலே நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லி முழங்க நாங்கள் கேட்கும்படியாக எங்களுடைய வாழ்வு உண்டு பண்ணி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.